நீங்க ஃபேமஸ் ஆகணும்னா ஏதாவது சாதனை பண்ணா தானே சுட சுட செய்தியை பேப்பர்ல போட முடியும். கரெக்டா?
போராடுவோம், போராடுவோம், சாகும் வரை போராடுவோம்.
பாத்தியா என் புள்ள ரோசக்காரன்.
கொந்தளிப்போம், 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 கொந்தளிப்போம். எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை கொந்தளிப்போம்.
ஆஹா, நம்ம நினைச்ச மாதிரி போலீஸ் வந்துருச்சு. ஆஹா, நம்ம நினைச்ச மாதிரி போலீஸ் வந்துருச்சு.
நம்ம இடத்துக்கு கொண்டு போய் வச்சு செய்யணும்.
செய்யறதுக்கு வேற என்ன சாம்பாரா?
ஒரு முகத்தை மட்டுமே காட்டுற, என்ன மறுமுகத்தை காட்ட வைக்காத.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பார்க்கலாம்.
பகவான் மேல யார் கையாவது பட்டுச்சு கொந்தளிச்சு வேண்டாம், கொந்தளிச்சு வேண்டாம், கொந்தளிச்சு வேண்டாம், கொந்தளிச்சு. ஐயோ பகவானே, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க.
ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. கார்ல எடுத்துன்னு போவாங்க.
முருகன் அப்படிங்கிறது வந்து தமிழ் இனத்துக்கான ஒரு கடவுள். மருதமலை முருகன்கிறது மிக முக்கியமான பிரசித்தி பெற்ற கோயில். பேரூர்ல கும்பாபிஷேகம் நடந்தது. அங்கே தமிழ்ல குடமுழுக்கு நடத்தல, சமஸ்கிருதத்துல தான் பண்ணாங்கன்னு சொல்லி நம்ம பல மனுக்கள் கொடுத்து அதை நிறைவேற்ற முடியாம பெருத்த ஏமாற்றமா மருதமலை முருகன் கோயிலில் தமிழ் கடவுளுக்கு நம்ம முப்பாட்டன் முருகனுக்கு வந்து கும்பாபிஷேகம் 12 வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது. அதை வந்து தமிழ் இசையாவது தமிழ்ல பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு எழுச்சியா நம்ம ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறோம்.
அட பைத்தியக்கார உலகமே, முருகன் கோயில்ல சீமானோட தாத்தா கோயில்.
கோர்ட் ஆர்டர் இருக்கு, தமிழ்ல தான் நடத்தணும். அதை இந்த அரசு வந்து பின்பற்றதில்லை. நம்மளுக்கு வந்து தெளிவான ஒரு அறிக்கை கொடுக்கணும். தமிழ்ல தான் குடமுழுக்கு நடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு பொது வெளியில ஒரு தீர்க்கமான ஒரு அறிக்கை வரணும். அது இல்லாம மறைமுகமா நடத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அது நடத்துறதில்லை, நடைமுறையில நடைமுறைப்படுத்துறதில்லை.
டென்ஷன் ஆகாதீங்க என்ன. Less tension more work, more work less tension.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ராயப்பனோட ஆட்டத்தை தானே நீ பார்த்துருக்குற. மைக்கேல் ராயப்பனோட ஆட்டத்தை நீ பார்த்தது இல்லையே. சும்மா.
சீமானை யாராவது பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னா அவங்க மேல வந்து மான நஷ்ட வழக்கு வந்து போடுவாங்களாம்.
No problem.
சீமானை வந்து பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னா வலிக்குதுல. அப்ப என்னை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு 14 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு வலிக்காதா?
எப்படி காட்டி பின்னாடி தரமா நடந்துக்கிற? முதல்ல மனுஷால புரிஞ்சுக்க கத்துக்க. இன்னொரு தடவை அப்படி பண்ண.
சீமான் கூட பல தொடப்பக்கட்ட நாய்ங்க இருக்குதுங்க.
நல்லா ஆடுறா முதல்ல அவன.
அந்த நாய்ங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா போய் சேனல் சேனலா உக்காந்துங்கன்னு சீமானுக்கு வக்காலத்து வாங்கின்னு அவங்க கர்நாடகாவில் இத்தனை திருமணம் பண்ணியிருக்கிறாங்க, அத்தனை திருமணம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு என்னை பத்தி அவதூறு பரப்பிக்கிட்டே உக்காந்துன்னு இருக்கிறாங்க.
நான் பொறுமையா இருக்க வரைக்கும் தான் வாய் பேசும். அந்த பொறுமை போச்சு போச்சு போச்சு.
போச்சுன்னா போச்சுன்னா
அட போயா.
இந்த தொடப்பக்கட்ட நாய்ங்களுக்கெல்லாம் கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் அக்கா தங்கச்சியே கிடையாதாடா?
மச்சான், யாரும் பார்க்கல.
உங்க அக்கா தங்கச்சிங்களுக்கெல்லாம் எப்படிலாம் இருந்தா இப்படிதான் உட்காந்து பேசிட்டு இருந்திருப்பீங்களா? தூ, வெக்க கட்ட நாய்ங்களா.
இல்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
ஒரு பொண்ணு, தமிழ் பொண்ணு தன்னோட வாழ்க்கையை இழந்துட்டு பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. போன வாரம் வரைக்கும் அந்த பொண்ணை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டு கெக்கன்ட்டு போறா. உங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சியே கிடையாதா? இவ்வளவுதானாடா ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து நீங்க எல்லாம் காப்பாத்துறது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
சீமான் கூட இருக்கிற அத்தனை நாய்ங்களுக்கும் சொல்றேன்னு, இந்த போர் இன்னும் முடியல.
ஏசப்பா,
இந்த போர் இன்னும் முடியல. என்னை பத்தி அவதூறா யார் யாரெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்களோ அத்தனை பேர் மேலேயும் மான நஷ்ட வழக்கு நான் போட தான் போறேன்.
இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கும் உனக்கும் தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு.
ஓகே, அதனால எல்லாரும் தயாரா இருந்துக்கோங்க. பேசும்போது நீங்களாம் தயாரா இருந்துக்கோங்க. பெரிய ஒரு தொகையை நீங்கெல்லாம் எனக்காக கொடுத்தே கொடுக்கணும். ஏன்னா பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கைன்னா உங்களுக்கு அவ்வளோ விளையாட்டா போச்சாடா? அவ்வளோ விளையாட்டா போச்சா?
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
அவன்லாம் ஒரு ஆம்பளையாடா? தூ, அவன்லாம் ஒரு ஆம்பளையாடா சீமானு?
அண்ணே, எமோஷன் ஆவாதீங்கண்ணே, கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணே.
விசாரணை கூப்பிட்டா தனியா வர்றதுக்கு துப்பில. மொத்த கட்சிக்காரங்களையும் வச்சுக்கிட்டு உட்காந்துன்னு ஃபிலிம் காட்டின்னு உட்காந்துன்னு அவனெல்லாம் ஒரு தலைவன் சொல்லிட்டு இருக்கிறீங்களா?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
போற உச்சத்துல இருக்கும் போது மதுரையில ஒரு மாசம் கூட்டி வச்சுட்டு அவன் என்னடா பண்ணான், என்னடா பண்ணான் அவன்?
எனக்கு எப்படிமா தெரியும்?
மதுரை மீனாட்சி அம்மனை கும்பிட மாட்டேன், அதனால விஜயலட்சுமிக்கு உட்காந்து பூஜை பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தானாமா.
போச்சுரா, மறுபடியும் முதல்ல இருந்தா.
2023 எதுக்குண்ணா நீ வந்து மார்ச் இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் விஜயலட்சுமிக்கு மாசம் 50,000 ரூபாய் போட்ட அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. என்னைய பத்தி உட்காந்து அவதூறு பேசிட்டு இருக்கிறீங்களா?
இவன் தானே அவன் பாருங்கோ.
அவனே தாண்டி இவன்.
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாளா காமாந்தகாரா உருப்படுவானா?
எல்லாருக்கும் சொல்லிடுறேன், ஓகேயா? நீங்க எல்லாம் பண்ணிருக்கிற பாவத்துக்கு சுப்ரீம் கோர்ட்ல எல்லாரும் ஃபேஸ் பண்ணவதான் போறீங்க.
டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இந்த வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
சீமானுக்கும் சொல்லிக்கிறேன், ஏதோ இந்த போர் முடிஞ்சு போச்சு, நான் சுப்ரீம் கோர்ட் போனேன்னா ஓடியே போயிட்டா அப்படின்னு நினைச்சிட்டு வாழெல்லாம் ஆட்டவே வேண்டான்னு.
இப்பதான் போர் தொடங்கி இருக்குது. எப்போ நீ வந்து பிரஸ் முன்னாடி என்னைய பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னியோ அன்னைக்கே வந்து நான் வந்து முடிவு பண்ணிட்டேன்.
கோவிந்தா, உன் பக்தனை ஏப்பா இப்படி சோதிக்கிற? உனக்காகத்தானே உடம்பெல்லாம் நாம போட்டு வந்தேன். கோவிந்தா கோவிந்தா.
அதனால சுப்ரீம் கோர்ட்ல நீ எப்படி திணற போற அப்படின்றத வந்து நீ பார். ஓகே?
நீங்க அரசியல்ல பெரிய கிரிமினலா? நாங்க எப்படி?
யாராவது என்னைய பத்தி அவதூறா உக்காந்துன்னு பேசுனீங்கன்னா உறுதியா அவங்க மேல டெஃபமேஷன் கேஸ் வரும். ஓகே?
Child is floor.
அங்க இருக்கிற சீமானுக்கு நிறைய நாய்ங்க இருக்குது இல்லையா? அந்த நாய்ங்கெல்லாம் கொஞ்சம் இந்த வீடியோ பார்க்கட்டும். வணக்கம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நீங்க ஒரு 5 ஆண்டு ஒரு தடவை என்னை அந்த இடத்துல எங்களை உட்கார வைங்க. அவன் என் மீனவனை தொட்டா காலையில கையெழுத்து போட்டு பதவி விலகிக்கல இறங்கிடுறேன்.
வர்றான் பார், வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
ஒரு தடவை நான் எனக்கு கொடுத்துருங்க, ஒரு அதிகாரத்தை கொடுத்துருங்க. எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருங்க எதிர்பார்த்து. ஒரு தடவை என் மீனவனையும் என் படகைய தொட்டுட்டான் அப்படின்னா நான் காலையில நான் வந்து இதுக்கு இருக்க தகுதி இல்லை, நான் இறங்கிறேன்னு இறங்கிறேன்.
என்னது? நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி.
ஒரு வாய்ப்பு தாங்களே, தீர்வு இருக்கா இல்லையான்னு பார்ப்போம்.
ஒரு வாட்டி முதல்வர்
கச்சத்தீவு அவனுக்கா எனக்கா? அவன் சொன்ன சொரான் பாரு ஒரு தடவை, அவன் சொத்தான் பார்ப்போம் ஒரு தடவை.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
அதுக்கு பரம்பரை பரம்பரையா வீரம் கொண்ட ஒருத்தன் ஏறி உட்காரணும். அதான் இருக்காங்க பாருங்க எங்க முன்னோர்கள். புரியுதா உங்களுக்கு?
செம்ம காமெடி இல்ல?
உயிரை இழந்தாலும் பரவாயில்லடா, உரிமை இழக்க கூடாதுன்னு நின்ன மறவர்களின் பிள்ளைகள் நாங்க. அதனால அது ஆள் இருக்கணும்ல.
படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா.
நீ எங்களை ஆளணும்னு வந்தவன், எல்லாரையும் போல நாங்க வாழணும்னு வந்தவன் இல்ல. நீ எங்களை வச்சு பிழைக்க வந்தவன், எங்களுக்காக உழைக்க வந்தவன் இல்ல.
ஏய், அடிச்சு மூஞ்சி மோரையில பேத்து விடுவ ராஸ்கல். உன்னை விட சின்ன பயலுங்களா எவ்வளவு பிரமாதமா பண்ணிட்டு இருக்கானுங்க. கேணிய தன்ன தன்னன் வந்து நிக்கிறிய, போங்கடா வெளியே.
நீ பதவிக்கானவன், என் மக்களின் உதவிக்கானவன் இல்ல. பணத்துக்கு நிக்கிறவன் என் இனத்துக்கு நிக்க மாட்டேன். அதனால இந்த பிரச்சனை வருது.
மச்சான், யாராவது ஃபெயில்னாலும் பெரிய புலிடா.
அது எல்லாருக்கும் அமையாதுடா.
தொடரா பாப்போம்னு சொல்லணும்ல. நீ ஆந்திர காட்டுக்குள்ள சுட்டு போட்ட போது என்ன பண்ணீங்க? இல்ல இந்த மீன் கடலுக்குள்ள சுட்டு போட்டதான் என்ன பண்ணீங்க? தூத்துக்குடியில உங்க இந்த நாட்டு காவல்துறையை 15 பேரை சுட்டுச்சு, அப்பதான் என்ன பண்ணா?
காலம் வராதப்பா. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏன்னா எங்க சாவை சகித்துக்கிடுவார்கள், எங்க மரணம் அவர்களுக்கு இனிக்கும், எங்க ரத்தம் அவங்களுக்கு சுவைக்கும். அதனால அதை பேசி எங்க ஒப்பாரி ராகம் ஓலம் எல்லாம் அவங்களுக்கு ராகமா இனிக்கும், ரசிப்பார்கள்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
அவர்களை போய் பேசி பயன் இல்லை. அதனாலதான் அடித்தட்டு மக்கள் நாங்கள் கிளர்ந்தெழுந்து இந்த அதிகாரத்தை தமிழ் இன மக்களுக்கான அதிகாரமாக கைப்பற்றுவதற்கு போராடுறோம். அதுதான் இது இங்க நடக்கிற இந்த அரசியல் மாறுது.
அடடடட, எவ்வளவு பெரிய விஞ்ஞானி.
அரசுகள், நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அல்லது பாதுகாப்புத்துறை, அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை, இதெல்லாம் உட்கார்ந்து பேசி அது முடிவெடுக்கலாம்.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன் லூசு பயலா? உன்னைய தாண்டா கேக்குறேன்.
டெய்லி பொண்டாட்டிட்டு அடி வாங்குறான்றதுக்கு அந்த லூசும்பியா நீ?
அவன் பொண்டாட்டியை பத்தி உனக்கு ஏடா தெரியும்?
ஏ, அவன் பொண்டாட்டியை பத்தி உனக்கு தெரியுமா?
நம்மளோட கேள்வியா இருக்காங்க.
ஆனால் எல்லை தாண்டி வருகிறார்கள், எல்லை தாண்டி வருகிறார்கள்ங்கிறத சொல்லி, அது எல்லை தாண்டி வர்றான்னா கேரளா மீனவன் வர்றான், அவனை தொடர்றதில்லை. இப்ப நான் வரும்போது என்னை சொல்றாயின்னா நான் மீனவங்கிறதுக்காக, நான் தமிழனுங்கிறதுக்காக தான் சொல்றேன். அதான் பிரச்சனை.
எனக்குள்ள ஏகப்பட்ட பவர்ஸை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கேன்டா. எனக்கு எல்லாமே தெரியும்.
இப்போ அந்த இடத்துல தன்மானமிக்க ஒரு தமிழ் பேரினத்துக்கு வந்து ஒரு பெரிய அவமானமாகவும் இழுக்காகவும் இருக்கு. அது என்ன செய்யுதுன்னா அளவு கடந்த கோபத்தை வெறியை வந்து கூட்டுது.
பாம்பு வச்சிருக்கிறேன், வீசிடுவேன், மேலதான் போடுவேன், மேலதான் போடுவேன்.
இதே தொடர்ந்து எங்க அக்கா தங்கச்சி தாலி இருக்கிறதையும் என் சின்னம்மா பெரியம்மா அழுது இருக்கிறதையும் பார்த்து இருக்க முடியாதுல்ல. அது கஷ்டம், அது ரொம்ப கஷ்டம். இந்த வலையை பயன்படுத்துவது, இந்த மாதிரி மீன்பிடி முறையில கொஞ்சம் மாறுதல் செய்யுங்க அப்படிங்கிறதெல்லாம் அதை ஆலோசிக்கலாம்.
உன் ஐடியாவெல்லாம் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரோட வச்சுக்க. இதெல்லாம் ஹீரோ ரேஞ்சு. இந்த 10 பைசா பேச்செல்லாம் இங்க பேசவே கூடாது.
அதை இரு நாட்டு தலைவர்களும் உட்கார்ந்து, நீங்க எந்த அடிப்படையில் உட்கார்ந்து நீங்க கட்சித்தை எடுத்துட்டு போனீங்க?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
எந்த அடிப்படையில் நீங்க ஒப்பந்தம் போட்டு எங்க மலை மக்களை 15 லட்சம் பேரை ராவாட வரவா இறக்கி விட்டீங்க? பேசுனீங்கல்ல, அது மாதிரி உட்கார்ந்து பேசுங்க.
பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.